வினாக்கள் விடைகள். வினா எண் 111 மாண்பு உறுப்பினர் பலராமன்.
பொன்னேரி தொகுதிக்குட்பட்ட நம்முடைய மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலமாக பராமரிக்கப்பட்டு வரும் சுண்ணாம்புக்குளம் முதல் அண்ணாமலைச்சேரி வரை உள்ள சாலை 3/0 கிலோமீட்டர் முதல் 9/0 கிலோமீட்டர் வரை உள்ள 6 கிலோமீட்டர் சாலை ஓபசமுத்திரம் முதல் சிறுகாவாய் பாலம் வழியாக பூங்குளம், சின்ன மாங்கோடு, பெரிய மாங்கோடு, புதுக்குப்பம், கல்லூர், கல்லூர் குப்பம் வரை செல்கின்றது. மேற்படி சாலை செல்லும் வழியில் வனத்துறை சொந்தமான இடம் உள்ளதால் நெடுஞ்சாலைத்துறையால் சாலையை மேம்படுத்தி அகலப்படுத்தவும் பலப்படுத்தவும் வனத்துறையின் தடையில்லா சான்று தேவைப்படுவதால் வனத்துறையினர் தடையில்லா சான்றை கிடைத்திட ஆவண செய்யுமாறும், இதில் சுமார் 25 கிராம பொதுமக்கள் பயன்பட்டு வருகின்ற காரணத்தால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள், மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள் கனிவான பார்வைக்கு அதை கவனத்தில் கொண்டு மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அண்ணன் அவர்களோடு கலந்து பேசி அதில் உள்ள நிலைப்பாடுகளை கலந்தாய்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து மேற்படி நெடுஞ்சாலையை தடையில்லா சான்று வழங்கி அந்த சாலையை செய்வதன் மூலமாக அங்கு இருக்கின்ற மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வருமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களை மாண்பு வனத்துறை அமைச்சர் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்பு அமைச்சர்.
மாண்புமிகு உறுப்பினர் திரு பலராமன் அவர்கள் குறிப்பிட்ட பொன்னேரி தொகுதி சுண்ணாம்புக்குளம் அண்ணாமலைச்சேரிக்கு இடைப்பட்ட 6 கிலோமீட்டர் நீளமும் 3.75 மீட்டர் அகலம் கொண்ட சாலை பழவேற்காடு பறவைகள் சரணாலய பகுதியில் அமைந்துள்ளது. சரணாலய பகுதி மற்றும் அதனை சுற்றி 10 கிலோமீட்டருக்குள் மேற்கொள்ளப்படும் வனமில்லா பிற பணிகள் மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதி பேராணை 460/2004 4/12/2014 வழங்கப்பட்ட ஆணையின் அடிப்படையில் தேசிய வனவிலங்கு வாரியத்தின் அனுமதி பெற வேண்டும் என மத்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் வழிகாட்டுதல் நெறிமுறையை வகுத்துள்ளது. எனவே பழவேற்காடு பறவைகள் சரணாலய பகுதிக்குள் அமைந்துள்ள இச்சாலையை விரிவுபடுத்துவதற்கான கருத்துரு சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறையினால் தேசிய வனவிலங்கு வாரியத்திற்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கும் பட்சத்தில் உரிய அனுமதி பெற தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மாண்புமிகு உறுப்பினர் திரு பலராமன் அவர்கள் அதற்குரிய விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களுடைய வனத்துறையை அணுகினால் அவர்கள் இணையதளம் மூலமாக விண்ணப்பித்து அந்த சாலையை விரிவுபடுத்துவதற்குரிய சூழ்நிலையை உருவாக்குவார்கள். கடந்த 6 ஆண்டுகளில் மாண்புமிகு அம்மாவின் அரசால் இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு மட்டும் பறவைகள் கணக்கெடுப்பு, சுற்றுச்சூழல் மேம்பாட்டு பணிகள், பறவைகள் வேட்டையாடுவதை தடுத்தல், கூட்ட அரங்கை மேம்படுத்துதல் போன்ற பணிகளுக்கு 67.94 லட்சம் செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிதியாண்டில் சரணாலயத்தின் மேம்பாட்டிற்கென 19.46 லட்சம் நிதியினை செலவு செய்வதற்கு உரிய நடவடிக்கை கொள்ளப்பட்டுள்ளது. எனவே மாண்புமிகு உறுப்பினர் திரு சிறுணியம் பலராமன் அவர்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த சரணாலயம் பலப்படுத்துவதற்கும் அந்த ரோடுகள் செப்பனிடப்படுவதற்கும் உரிய கருத்துருவை சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறையினால் தேச வனவிலங்கு வாரியத்திற்கு அவர்கள் அப்ளை செய்து மனுக்கள் அளிக்கப்பட்டால் துறையின் மூலமாக நிதியை ஆதாரத்தை வைத்து விரைவான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினா எண் 112 மாண்பு உறுப்பினர் கருணாஸ், மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் கோரிய சேமன்வாயில் கிராமத்தில் புதிதாக ஒரு 100 kVA மின்மாற்றியுடன் 1.4 கிலோமீட்டர் நீளத்திற்கான உயர் மின்னழுத்த கம்பியினை அமைப்பதற்கு தேவையான திட்டப்பணிகள் தயார் செய்து பணிகள் துவங்க உள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு உறுப்பினர் தெரிவித்தார்.
வினா எண் 116 மாண்பு உறுப்பினர் VP Paramasivam.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அய்யலூர் ஆரம்ப சுகாதார நிலையம் நன்கு பரிச்சயம். அவர் 2-3 மாவட்டங்களிலே தன்னுடைய ஆய்வை முடித்துக் கொண்டு அய்யலூர் தான் முதலிலே எங்கள் தொகுதியில் இருந்த அந்த சுகாதார நிலையத்தை பார்வையிட்ட பொழுது 30க்கும் அதிகமான அங்கே ஒரு டெலிவரி அங்கே நடைபெற்று சிறப்பான முறையிலே அந்த மருத்துவமனை நடைபெற்றுக் கொண்டிருக்கு என்பதை அவர் அறிவார்கள். நம்முடைய அரசின் கொள்கை வட்டாரத்திற்கு ஒரு சுகாதார நிலையம், அது நன்கு அறிவேன். இருப்பினும் மலைவாழ் மக்கள், அதாவது அய்யலூர் பேரூராட்சியிலே 3 வார்டுகள் மற்றும் நம்முடைய புத்தூர் வடமதுரை ஒன்றியம் புத்தூர் ஊராட்சியிலே இருக்கின்ற மக்கள் 5000த்திற்கும் அதிகமான மக்கள் மலைப்பகுதியிலே இருந்து அந்த சுகாதார நிலையத்திற்கு வருகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அவர்கள் வடமதுரைக்கு செல்ல வேண்டும் என்றால் 3 பேருந்துகள் மாறி செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. மேலும் நம்முடைய அருகாமையில் இருக்கின்ற மருகாபுரி தொகுதி, நம்முடைய வையம்பட்டியை சார்ந்த 2-3 ஊராட்சிகளும் இந்த அய்யலூர் சுகாதார நிலையத்தை பயன்படுத்துகின்ற காரணத்தால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அருள் கூர்ந்து மீண்டும் ஒரு முறை அங்கே ஒரு மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம் 30 படுக்கை அமைவதற்கு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழகத்திலே 386 ஒன்றியங்களிலே 386 அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 30 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகின்ற அய்யலூர் ஆரம்ப சுகாதார நிலையம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அரசு ஆரம்ப சுகாதார நிலையம். அங்கு அதனால்தான் 3 மருத்துவர்கள் அங்கே எல்லா இடங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் 2 மருத்துவர்கள் இருப்பார்கள், அங்கே 3 மருத்துவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் மருத்துவர், ஆகையினால அங்கே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ஆக அந்த அடிப்படையில் மாண்புமிகு நம்முடைய அம்மாவுடைய அரசு தான் இந்த திட்டத்தையே முதன் முதலாக கொண்டு வந்தது. வரும் காலங்களிலே உறுப்பினர் குறிப்பிடுகின்ற அய்யலூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முன்னுரிமையின் அடிப்படையில் 30 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சிறப்பு கவன ஈர்ப்பு. கதிராமங்கலத்தில் இந்திய எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்தின் ஆழ்துளை கிணறு குழாயில் ஏற்பட்டுள்ள எண்ணெய் கசிவு குறித்து மாண்புமிகு உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோவி செழியன், மகேஷ் பொய்யாமொழி, சந்திரசேகரன், எம் ராமச்சந்திரன் ஆகியோரும், காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாண்பு உறுப்பினர் கரி ராமசாமி, ஜே பிரின்ஸ் ஆகியோர் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த பிரச்சனை விதி 56 மற்றும் 55 கீழ் அறிவிப்புகள் கொடுத்துள்ளார்கள். இதனை சிறப்பு கவன ஈர்ப்பாக எடுத்துக்கொள்கிறேன். இது குறித்து கட்சிக்கு ஒருவர் என்ற முறையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வருவார். மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்பு உறுப்பினர் கோவி செழியன்,
அன்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கதிராமங்கலத்தில் ONGC நிறுவனத்தினுடைய குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டதால் தீ பிளம்பாக வெளிப்பட்டது. ONGC பணியை அறவே தடுத்து நிறுத்த இந்த அரசு முன்வருமா? தமிழக அரசு முன்வருமா? வழக்குகளை வாபஸ் பெறுமா என்பதை இந்த அவையினுடைய கவனத்தை ஈர்த்து என் தொகுதி மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் கரி ராமசாமி,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்திலே ONGCக்கு சொந்தமான கச்சா எண்ணெய் எடுத்து வரும் வழியிலே அதிலே உடைப்பு ஏற்பட்டு பெருவாரியான கச்சா எண்ணெய் வெளியேறி இருக்கிறது. கச்சா எண்ணெய் வெளியேறினால் அந்த பகுதியிலே நிச்சயமாக ஒரு பதஷ்டமான சூழ்நிலை ஏற்படும் என்பது நமக்கு தெரியும். அந்த கிராமத்து மக்கள், விவசாயிகள் மீது வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன, அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக என்னுடைய கோரிக்கையை உங்களது கவனத்திற்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சாவூர் மாவட்டம் கதிராமங்கலம் கிராமத்தில் 1/6/2001 முதல் வழங்கப்பட்டு சுரங்க குத்தகை உரிமத்தின் அடிப்படையில் தனியார் சிலருக்கு சொந்தமான நிலத்தை எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் ONGC குத்தகைக்கு எடுத்து கச்சா எண்ணெய் எடுத்து வருகிறது. இதனால் வரையில் இந்த இடத்தில் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பணிகள் நடைபெற்று வந்தன. இதற்கிடையே எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கடந்த 18/5/2017 அன்று முதல் மேற்படி ஆழ்துளை கிணற்றில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள தேவையான உபகரணங்களை அங்கு கொண்டு சென்றுள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி கிராம மக்கள் மேற்படி பணிகள் மீத்தேன் எடுப்பதற்கான ஆயத்த பணிகள் என்று கருதி 19/5 அன்று அப்பணி எதிர்த்து தெரிவித்து ONGC அலுவலகம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இப்பிரச்சனை தொடர்பாக கும்பகோணம் சார் ஆட்சியாளர் 25/5/2017, 27/5/2017 மற்றும் 31/5/2017 ஆகிய நாட்களில் கிராம மக்கள் மற்றும் ONGC நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் கிராம மக்கள் அந்நிறுவனத்தின் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளாததால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவுற்றது. இந்நிலையில் கடந்த 2/6/2017 அன்று ONGC நிறுவனம் மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்துவிட்டு காவல்துறை பாதுகாப்புடன் மேற்படி கிணற்றில் பராமரிப்பு பணிகளை துவக்கியது. இதனை அறிந்த மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் மற்றும் 9 நபர்கள் பராமரிப்பு பணிகளை தடுக்க முற்பட்ட போது கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து கிணற்றின் அருகே கூடிய கிராம மக்கள் சுமார் 93 பேரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட ஜெயராமன் மற்றும் 9 நபர்கள் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டதோடு மற்றவர் காவல் நிலையத்திலேயே பிணையில் விடுவிக்கப்பட்டனர். நீதிமன்ற காவலுக்குட்பட்ட ஜெயராமன் மற்றும் 9 பேர் 6/6/2017 பிணையில் வெளிவந்துள்ளனர். கடந்த 5/6/2017 அன்று மீண்டும் கதிராமங்கலம் கிராம மக்கள் 400 பேர் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி அக்கிராமத்தில் சாலை மறியலில் ஈடுபட்ட போது வருவாய் மற்றும் காவல்துறையினர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியாக கலந்து போகச் செய்தனர். இதற்கிடையில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்தினர் 2/6/2017 முதல் மேற்படி கிணற்றில் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் 30/6/2017 அன்று காலை கதிராமங்கலம் பந்தநல்லூர் சாலையில் வனத்துர்க்கை அம்மன் கோயில் அருகே உள்ள தனியார் தரிசு நிலம் ஒன்றில் செல்லும் எண்ணெய் மற்றும் எரிவாயு குழாயில் கசிவு இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழக அதிகாரிகள் வருவாய் மற்றும் காவல்துறையினர் அவ்விடத்திற்கு விரைந்து சென்றனர். அதற்குள் காதி கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் சுமார் 150 பேர் அவ்விடத்தின் அருகே கூடி சாலையில் அமர்ந்து எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழக அதிகாரிகளை அவ்விடத்திற்கு செல்ல விடாமல் தடுத்ததுடன் மாவட்ட ஆட்சியர் நேரில் வர வேண்டும் என வலியுறுத்தினர். மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் எடுத்து கூறியும் கேளாமல் எரிவாயு குழாய் கிணறு ஒன்றின் அருகில் சாலையில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த வைக்கோல் போர் உள்ளிட்ட பொருட்களுக்கு தீ வைத்ததுடன் அவர்களுக்குள் சிலர் காவல்துறையின் மீது கற்களை வீசி தாக்கினர். இத்தாக்குதலில் ஒரு காவல் ஆய்வாளர் மற்றும் 2 காவலர்கள், கதிராமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த ஒருவரும் காயமடைந்ததுடன் காவல்துறைக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் சேதமடைந்தது. காவல்துறையினர் கிராமத்தினரை அமைதியாக கலைந்து போக வலியுறுத்தியும் அறிவுறுத்தியும் அவர்கள் அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து கற்களை வீசி வன்முறையில் ஈடுபட்டதால் குறைந்த அளவு பலப்பிரயோகம் செய்து அவர்களை கலைந்து போகச் செய்தனர். பின்னர் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்தினர் எரிவாயு இணைப்பினை துண்டித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு 10 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டனர். தற்போது கதிராமங்கலம் கிராமத்தில் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நிலைமை அமைதியாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கவன ஈர்ப்பு. மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்கள் அவசர பொது முக்கியத்துவமாக இந்த நிகழ்வினை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவார். மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர்.
பேரவைத் தலைவர்களே, Tamilnadu தொழில் வெடிமருந்து நிறுவன பணியாளர்களுக்கு சம்பளம் நிலுவையில் உள்ள தொகை வழங்க வேண்டிய குறித்து மாண்புமிகு தொழில்துறை அமைச்சருடைய கவனத்தை ஈர்க்கிறேன்.
மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கை ஒன்று அவை முன் வைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர்.
பேரவைத் தலைவர்களே, விவர அறிக்கைன்னு பேர் இருந்தாலும் இது விவரமில்லாத அறிக்கையாக இருக்கு. காரணம், நான் கேட்டது பணியாளர்களுக்கு ஒரு 6 மாத காலமாக சம்பளம் இல்லை, ஆகையினால் அதை தரத்துக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு கேட்டேன். ஆனால் இவர்கள் எல்லா கதையும் சொல்லிட்டு சம்பளம் கொடுக்கறத பற்றி பணம் நிதி கிடைத்தால் கொடுப்போம் என்கிறார்கள்.
மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு பொதுவாக டெல் நிறுவனத்தை பற்றி நல்லா தெரியும். காரணம் என்னன்னு கேட்டால், அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவர். தொடர்ந்து வந்து 1983 டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், முன்னாள் முதலமைச்சர் இதயதெய்வ டாக்டர் புரட்சித் தலைவர் முதலமைச்சர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த தொழில் நிறுவனம் கிட்டத்தட்ட 18 ஆண்டு காலம் நல்ல லாபத்தில் போச்சு. 86ல் வணிக ரீதியாக உற்பத்தி செய்து, அதை வணிக ரீதியாக உற்பத்தி செய்து பொருட்களை விற்பனை செய்தாங்க. அப்புறம் அதுலேருந்து 86லேருந்து 2004 வரை நல்ல லாபத்தில் போன நிறுவனம் தான் அந்த நிறுவனம். அதுக்கு அது தெரியும். அந்த விவரம் கூட என்ஜி நைட்ரோகிளிசரினுக்கு தடை உத்தரவு வந்தது. தடை உத்தரவு ஏன் வந்ததுன்னு அவருக்கும் தெரியும். ஆந்திர பிரதேசத்தில் ஆந்திர மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திருப்பதி போகும்போது ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு பிறகு என்ஜி நைட்ரோகிளிசரின் அந்த வெடிபொருள் தயாரிப்பதற்குண்டான வணிக ரீதியாக விற்பனைக்கும் உற்பத்திக்கும் தடை வந்தது. அதனால நட்டத்தில் போயிடுச்சு. அதற்கு பிறகு எமல்ஷன் சிலரி என்ற 2 சிறு வெடிபொருள் தயாரிப்பு சிறு குறு தொழில் பண்ற அந்த வெடிமருந்தை தயார் பண்ணோம். Labour, excess labour, surplus labour அதில். அதனால வந்து சர்ப்ளஸ் வணிக ரீதியாக போட்டி போட முடியல, வணிக ரீதியாக விற்பனைக்கு கொண்டு போக முடியல. போட்டினால விலை வீச்சு, அந்த காரணத்தால தொடர்ந்து ஒரு 12 ஆண்டு காலமாக தொடர்ந்து நஷ்டம். கிட்டத்தட்ட 44 கோடி ரூபாய் அவரு ஆளுங்கட்சியாக இருந்த காலத்தில் கூட சேர்த்து ஒரு 44 கோடி ரூபாய் 44 கோடி ரூபாயை அரசு வழிவகை கடனாக வாங்கி பல்வேறு கட்டத்தில் செலுத்தி இருக்கிறோம். பணியாளர்களுக்கு தொடர்ந்து பணியாளர்கள் தொழிலாளிக்கு செலுத்தியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ 281 பணியாளர் இருக்காங்க. 196 பணியாளர் விருப்ப ஓய்வு மனு VRS கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் பணியிடை மாற்றம் பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை பணியிட மாற்றம் செஞ்சிருக்கோம். 33 பேருக்கு Tamilnadu பேப்பர் பிளான்ல பணியிட மாற்றம் செஞ்சிருக்கோம். 10 பேருக்கு டேன்சம்ல பணியிட மாற்றம் செஞ்சிருக்கோம். 70 பேர் ஆர்டர் போட்டும் போய் ஜாயின் பண்ணல, அவங்களுக்கு உத்தரவு போட்டு போய் ஜாயின் பண்ணல, வலுக்கட்டாயமா உத்தரவு போட்டு வழங்கி இருக்கிறோம். மீதி இருக்கிற பணியாளருக்கும் அரசின் சார்பாக உடனடியாக பணியிட மாற்றத்திற்குண்டான உத்தரவை போட்டு பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை மாற்றி அமைப்பதற்குண்டான வழிவகையும் அரசு செய்யும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இப்ப 5 மாசமா சம்பளம் கொடுக்கல. நாங்கள் அரசு வழிவகை கட்டணம் 5 கோடி கட்டிருக்கோம், 2.5 கோடி ரூபாய் அலோவ் பண்ணியிருக்கோம். இந்த சமயத்தில் உடனடியாக அந்த சம்பள பாக்கியம் பணியாளர் கொடுப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளும்.
பேரவை விதி 110 கீழ் அறிக்கையில் அளிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி கோரியுள்ளார்கள். அனுமதி அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஒரு மாநிலத்தின் உயிரினாக விளங்குவது கிராமங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஊராட்சிகளில் வாழும் மக்கள் நலன் கருதி நகரங்களில் கிடைக்கப்பெறும் அடிப்படை மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை கிராமங்களிலும் ஏற்படுத்துதல், ஊரக சாலைகளை மேம்படுத்துதல், வீட்டு வசதியை அளித்தல், தூய்மையான சுற்றுப்புறம் மற்றும் சுகாதாரத்தை பேணுதல், ஊரக மக்களுக்கு வாழ்வாதார வாய்ப்புகளை ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை மாண்பு தேதிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எடுத்து வந்தார்கள். மேலும் 2011ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதலமைச்சரின் சூரிய சக்தியுடன் கூடிய பசுமை வீடுகள் திட்டத்தை மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். இத்திட்டம் Tamilnadu மக்களின் பேராதரவை பெற்றது. நடப்பாண்டில் ஊரக பகுதி மக்கள் பயன்பெறும் வகையில் கீழ்கண்ட அறிவிப்புகளை இம்மாமன்றத்தில் வெளியிடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். 1, 2015-16 ஆண்டில் பல்வேறு வகையான சாலைகளை ஒரே திட்டத்தின் கீழ் மேம்படுத்தும் வகையில் Tamilnadu ஊரக சாலைகள் மேம்பாட்டு திட்டம் 800 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் கடந்த 2 வருடங்களில் 8875 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் 1600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இத்திட்டத்தின் கீழ் 2017-18 ஆண்டில் 800 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 3500 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் மேம்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2, பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளதை தொடர்ந்து மத்திய அரசு இத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தினை செயல்படுத்த தமிழக அரசுக்கு அனுமதி அளித்துள்ளது. இதன் வாயிலாக 2017-18 ஆண்டில் 2659 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் மற்றும் 25 உயர்மட்ட பாலங்கள் 1254 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.
3. ஊரக பகுதியில் உள்ள சுய உதவி குழுக்களின் கூட்டமைப்புகளை வலுப்படுத்திடவும், உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்கள் பகிர்ந்து கொள்வதற்காகவும் பயிற்சிகள் அளிப்பதற்காகவும் தங்கள் உற்பத்தி செய்த பொருட்களை கண்காட்சி நடத்தி விற்பனை செய்வதற்கும் ஏதுவாக ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கட்டடங்கள் தலா 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 1000 கட்டடங்கள் 600 கோடி ரூபாயில் கட்டப்படும். 4. திறந்த வெளியில் மலம் கழித்தல் அற்ற முழு சுகாதார தமிழகம் என்ற இலக்கினை அடையும் வகையில் 2017-18 ஆண்டில் தூய்மை பாரதம் இயக்கம் என்று மற்றும் தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 26.49 லட்சம் தனிநபர் இல்ல கழிப்பறைகள் தலா 12,000 ரூபாய் ஊக்கத்தொகையில் மொத்தம் 3178 கோடி ரூபாயில் கட்டப்படும். 5. திடக்கழிவு மேலாண்மை திட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் வெற்றிகரமாக செயல்படுவதை மேம்படுத்தும் வகையில் கழிவுகள் அகற்றப்படும் முறைகளை நவீனப்படுத்தும் விதமாகவும் மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிக்கு அருகாமையில் உள்ள கிராம ஊராட்சிகளும் மலை பிரதேசங்களில் அமைந்துள்ள கிராம ஊராட்சிகளும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட பெரிய கிராம ஊராட்சிகளும் கூடுதல் உட்கட்டமைப்பு வசதிகளாக தெருவில் வைக்கப்படும் குப்பை தொட்டிகள் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், 3 சக்கர மிதிவண்டிகள் தள்ளுவண்டிகள் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் மின்கலம் மூலம் இயக்கப்படும் தள்ளுவண்டிகள் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் வழங்கப்படும். மொத்தம் இத்திட்டத்திற்கான 500 கோடி ரூபாய் செலவிடப்படும்.
பெருகி வரும் மக்கள் தொகையை ஏற்ப சென்னை மக்களின் போக்குவரத்து நெரிசலை குறைத்திட வேண்டி போரூர் மேம்பாலம் கழக ஆட்சியில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தளபதி அவர்களால் பணி துவங்கப்பட்டு அன்று என்ற ஒரே காரணத்தினால் சுமார் 6 வருடம் கிடப்பில் போடப்பட்டு பொதுமக்களுக்கு பெரும் சிரமத்தை உருவாக்கி தற்போது திறக்கப்பட்டுள்ளது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பாலம் துவக்கினது அவர்கள்தான். ஆனால் பாலத்திற்கு தேவையான இடத்தை அவர்கள் கையகப்படுத்தவில்லை. அந்த பாலத்திற்கு தேவையான நிலத்தை உரிமையாளர்கள் நீதிமன்றத்துக்கு சென்றுட்டாங்க. நீங்கள் அவசர அவசரமாக உங்களுடைய ஆட்சியுடைய இறுதி கட்டத்தில் இந்த பாலத்தை அறிவித்து விட்டு அடிக்கல் நாட்டி விட்டு சென்று விட்டீர்கள். மாண்பு அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நீதிமன்றத்தில் தீர்வு கண்டு அந்த பாலப்பணி துவக்கி இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஒரு திட்டம் துவங்குகின்ற பொழுது திட்டமிட்டு துவங்க வேண்டும். அப்பொழுதுதான் குறிப்பிட்ட காலத்துக்குள் அந்த பணி நிறைவேற்ற முடியும். ஆக நீங்க பாலத்தை அறிவிச்ச உடனே பாலத்தை அடிக்கல் நாட்டிட்டு அந்த பாலம் வந்து நிறைவு பெற முடியாது. ஆக அந்த பாலத்திற்கு தேவையான நிலத்தை முதலிலே கையகப்படுத்த வேண்டும். முதற்கட்ட பணிகள் அதில் இருக்கின்ற தண்ணீர் குழாய்களை அகற்றப்பட வேண்டும்.
அது மட்டும் இல்லை, முதற்கட்ட பணியாக அங்கே இருக்கின்ற மின் கம்பங்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் அதெல்லாம் மாற்றி அமைத்த பிறகுதான் அந்த பணி துவங்கினால் குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்த பணி நிறைவு பெறும். ஆனால் நீங்கள் அப்படி எதுவுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காம உடனே பாலத்தை அறிவிச்சு அவசர அவசரமாக அடிக்கல் நாட்டிட்டு நீங்கள் ஏன் பாலம் நடைபெற்ற முடியலன்னா என்ன செய்ய முடியும்? அந்த பணி நிறைவேற்றப்பெற பிறகுதான் அந்த பணி துவங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த பாலம் அமைக்கப்படுகின்ற இடத்தினுடைய உரிமையாளர்கள் நீதிமன்றத்துக்கு சென்ற காரணத்தினாலே நீதிமன்றத்தில் நம்ம நினைச்ச மாதிரி தீர்ப்பு வாங்க முடியாது. அந்த வழக்கை தொடர்ந்து வழக்கு இறுதி செய்யப்பட்ட பிறகு தீர்ப்பு கிடைத்த பிறகுதான் அந்த பணியை துவங்க முடியும். அது மட்டும் இல்லை, அந்த பாலம் அமைக்கப்படுகின்ற அடிப்பகுதியில் குடிநீர் குழாய் சென்று கொண்டிருந்தது. 3 முறை டெண்டர் விட்டு யாரும் எடுக்க முன் வரவில்லை. அதுக்கே 2 ஆண்டுகளும் ஆகிவிட்டது. அதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. முதற்கட்ட பணி இப்பொழுது வந்து அம்மாவுடைய அரசு அம்மா இருக்கின்ற பொழுது ஒரு பால பணியோ அல்லது புறவழிச்சாலை பணியோ அல்லது சாலை விரிவுபடுத்துகின்ற பணி நடைபெறுகின்ற பொழுது முதற்கட்ட பணியை முடித்த பிறகுதான் அந்த பால பணியை துவங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களிடத்திலே அறிவுறுத்திருக்கின்றார்கள். அதன்படி தான் இப்பொழுது செயல்பட்டுருக்கின்றது. அப்படி திட்டமிட்டு பணி துவங்கினால்தான் குறிப்பிட்ட காலத்திற்குள் பணி நிறைவேற்ற முடியும் என்பதை தங்கள் வாயிலாக.
நம்மளுடைய அதிமுக அரசின் 2016 தேர்தல் அறிக்கையில் கிளவுட் கம்ப்யூட்டிங்கை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்கில் வந்து செயல்பாடு மேம்படுத்தப்பட்டு மாணவர்கள் மற்றும் இளம் தொழில் முனைவோருக்கான மேக கணினி சார்ந்த சேவைகள் விரிவாக்கம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதுவரை குறிப்பிட்ட அந்த துறையில் அரசு சார்பில் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, Tamilnadu மாநில தரவு மையத்தின் சிறந்த மற்றும் உகந்த கணினி உட்கட்டமைப்பு பயன்பாட்டிற்கும் மற்றும் ஒரே உட்கட்டமைப்பை பயன்படுத்தி பல பயன்பாடுகளை செயல்படுத்தவும் தரவு மையத்தில் மேக கணினி அமைப்பு கிளவுட் கம்ப்யூட்டிங் அவசியமாகிறது. இந்த மேக கணினி தொழில்நுட்பத்தால் தொழில்நுட்ப வளங்களின் தொகுப்பு ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் மின்சக்தி சேமிக்கப்படும். மாண்புமிகு தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 1/3/2016 அன்று Tamilnadu மாநில தரவு மையத்தில் மேக கணினி அமைப்பு துவக்கி வைக்கப்பட்டது. இம்மேக கணினியின் 700 மெய்நிகர் இயந்திர விர்ச்சுவல் மெஷின்ஸ் திறன் கொண்ட அமைப்பில் அரசு துறைகளின் 22 மின்னாளுமை பயன்பாடுகள் நிறுவப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. மேகக்கணினியின் செயல்பாடுகள் அரசு துறைகளின் தேவைக்கேற்ப தொழில்நுட்ப உட்கட்டமைப்புகள் வழங்கப்படுகின்றன. உட்கட்டமைப்புகள் சில குறிப்பிட்ட மென்பொருள் மூலம் மேம்படுத்தப்படுகிறது. மேகக்கணினியின் உட்கட்டமைப்புகள் பயன்பாட்டுகளின் தேவைக்கேற்ப மறுசுழற்சியின் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. அரசு துறைகளின் வன்பொருள் கொள்முதல் நேரத்தை குறைத்து தானியங்கி வடிவமைப்பில் மேம்படுத்தலாம். மேலும் இந்த முழுமையான மேகக்கணினி அமைப்பினை நிறுவும் பொருட்டு சிடாக் மற்றும் சிஃபி நிறுவனத்தின் மூலம் Tamilnadu மாநில தரவு மையத்தில் மேகக்கணினி அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. தற்போது இந்த மேகக்கணினி அமைப்பின் கொள்ளளவு 100 டெராபைட். இதில் 90% பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் 100 டெராபைட் சேமிப்பு திறனை 6 பெகாபைட் அளவில் விரிவுபடுத்த முடியும். ஒரு பெகாபைட் என்கிறது 1024 டெராபைட். எனவே தற்போது 22 பயன்பாடுகள் பகிர்வு முறையில் இயங்கி வருகிறது. மேகக்கணினிய சேவைகள் அரசு துறைகளின் தேவைகள் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது. புதிதாக அமைந்துள்ள Tamilnadu மாநில தரவு மையம் 2இல் மேகக்கணினி அமைப்பினை விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விவாதம் முடிவுற்றது. இப்பொழுது வாக்கெடுப்பு. மானிய கோரிக்கை எண் 26, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்பப் பெறப்படுகின்றன. வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கை எண் 26 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 1372 கோடியே 52 லட்சத்து 54,000, மூலதன கணக்கில் ரூபாய் 618 கோடியே 83 லட்சத்தி 15,000 மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 660 கோடியே 1000 ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்பு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை எண் 31, தகவல் தொழில்நுட்பவியல் துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. தகவல் தொழில்நுட்பவியல் துறை மானிய கோரிக்கை எண் 31 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 107 கோடியே 48 லட்சத்தி 41,000, மூலதன கணக்கில் ரூபாய் 8 கோடியே 50 லட்சம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 1000 ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் துறை அமைச்சர் அவர்களுடைய தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை 10 மணிக்கு கூடும். வணக்கம்.